அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் CPM கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர் தோழர் பத்ரி அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி காளியம்மாள் அவர்கள் நேற்று ஒரு காணொலி ஒன்று அவர்களோடது பார்க்க முடிந்தது. அதுல நிறைய அரசியல் விமர்சனங்கள் என்பதெல்லாம் இருந்தது. அதுல இடையில கம்யூனிஸ்டுகள் தொடர்பா ஒரு சில கருத்துக்களை வெளிப்படுத்தி இருந்தாங்க. அது தொடர்பா உங்ககிட்ட பேசலாம் அப்படிங்கறக்காக தான் இந்த நேர்காணல். பொதுவா கம்யூனிஸ்ட் கட்சிகள் திமுக கூட்டணியில் இருக்காங்க, அதனால வந்து திமுக செய்யக்கூடிய எல்லாத்தையுமே ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை அவங்க முன் வச்சிருந்தாங்க. முதல்ல இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதற்கு உங்களுடைய பதில் என்ன தோழர்?
இல்லை, அவங்க பொதுவாக வந்து நாட்டில் நடக்கிற நிகழ்ச்சிகளை கூர்ந்து கவனிக்கிறாங்களாங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. குறிப்பாக இன்னைக்கு வந்து சாம்சங் உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சாலைகளில் நடக்கக்கூடிய போராட்டங்களை சிஐடிஓ அல்லது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ எப்படி பார்க்குது, அரசாங்கத்திட்ட எப்படி கோரிக்கை வைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க பார்க்கணும். குறிப்பாக வந்து இன்னைக்கு அரசியலாக திமுகவை மார்க்சிஸ்ட் கட்சி ஆதரிச்சாலும் சாம்சங் போன்ற பிரச்சனைகளை கட்சி மாநில செயலாளருடைய ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப ஷார்ப்பா வெளிவந்திருக்கு. குறிப்பாக அந்த பகுதியில் அந்த போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்தக்கூடிய தோழர் முத்துக்குமார் வந்து இதே Tamilnadu அரசினுடைய காவல்துறை தான் கைது பண்ணி எங்க வச்சிருக்காங்கன்னே தெரியல அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்பது எழுந்தது. கிட்டத்தட்ட 10வது நாளாக அந்த போராட்டம் வந்து நடந்து கொண்டிருக்கு. எல்லா பிரச்சனைகளையும், தொழிலாளர்களுடைய பிரச்சனைகள் மட்டுமல்ல, அது வந்து மின்வாரிய ஊழியருடைய கோரிக்கை, அரசு போக்குவரத்திலிருந்து பணியாற்றி ரிட்டையர் ஆனவங்களுக்கு வந்து இன்னைக்கு பென்ஷன் கிராஜுவிட்டி கிடைக்கல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே திமுக அரசு வந்து பழனியில வந்து முருகன் மாநாட்டம் நடத்தி சில தீர்மானங்கள் நிறைவேற்றினாங்க.
ம்.
அந்த தீர்மானம் எவ்வளவு அபத்தமானது, ஆபத்தானது அப்படிங்கிறத முதலில் வெளிப்படுத்திய கட்சி வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான். கள்ளக்குறிச்சியில் நடந்த கனியாமூர்ல ஸ்ரீமதியினுடைய அந்த படுகொலைக்கு நீதி கேட்டு போராட்டம் நடத்தி இன்றைக்கு வரைக்கும் தொடர்ச்சியாக அந்த பிரச்சனையை கையில் எடுத்துக் கொண்டிருப்பதும் மார்க்சிஸ்ட் கட்சி தான். கள்ளச்சாராயம் மரணம் நடந்த உடனே ரொம்ப காத்திரமாக அந்த கோரிக்கையை ஷார்ப்பா முன் வச்சு இதில் எப்படி வந்து ஒரு பாராமுகமாக இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவரோ அல்லது வந்து எஸ்பியோ வந்து பணியிட மாற்றம் செய்யப்படணும், அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணணும்னு ரொம்ப துணிச்சலோட களத்துல கோரிக்கை வச்சது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான். இப்படி Tamilnadu ல வந்து எல்லா கோரிக்கைகளும் அரசியலாக கடந்து ஒரு அரசு என்கிற முறையில வந்து மக்களை பாதிக்குதுன்னு சொன்னா மார்க்சிஸ்ட் கட்சிக்கு எந்த தயக்கமுமே இல்லை. தொடர்ச்சியாக வந்து கம்யூனிஸ்டுகள் களத்துல போராடிட்டே இருக்கோம். ஆனா அந்த செலக்டிவ் அம்னீஷியாங்கிற மாதிரி ரொம்ப வசதியா வந்து இதெல்லாம் காளியம்மாள் அல்லது நாம் தமிழர் கட்சி வந்து மறந்துட்டு பேசுறது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. மக்களுக்கு என்ன உண்மைங்கிறது தெரியும்.
ம். ம். இன்னொன்னு அவங்க அவங்களுடைய பேச்சுல இன்னொன்னு சொன்னதுன்னா, கம்யூனிஸ்டுகள் எங்க இருக்கிறாங்க இன்னைக்கு, கம்யூனிஸ்டுகள் வந்து கரப்ஷனிஸ்டா மாறிட்டாங்க அப்படின்னு விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாங்க. அதை ஒட்டி நிறைய பேசியிருக்கிறாங்க. இப்ப கம்யூனிஸ்டுகள் ஒரு ஊழல்வாதிகளாக மாறிட்டாங்க அப்படின்னு சொல்றது, அதை எப்படி பாக்குறீங்க தோழர் நீங்க?
இல்ல, அது பொதுவாக எல்லாருமே வந்து கம்யூனிஸ்டுகளை பிடிக்காதவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதாவது கம்யூனிஸ்டுகள் கரப்ஷன் பண்றாங்க அப்படின்னா, அண்மையில வந்து இந்த தேர்தல் பத்திரங்கள் பிரச்சனை வருகிற போது உச்சநீதிமன்றமும் தேர்தல் ஆணையமும் கம்யூனிஸ்டுகளுடைய நேர்மையை அவங்க பாராட்டி இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா தேர்தல் பத்திரங்களை எதிர்த்து நீதிமன்றத்திற்கு போன பல அமைப்புகளோட சேர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் போச்சு.
ம்.
உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியே சொல்லியிருக்காரு, ஒன்லி பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து இதுல வந்து ரெப்ரசன்ட் பண்ணிருக்கிறது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேர்தல் ஆணையம்னு சொல்லியிருக்கு, ஒவ்வொரு ஆண்டும் எங்களுக்கு வந்து வெளிப்படையான தேர்தல் கணக்கு கொடுக்கிற கட்சிகள்ல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முதன்மையாக இருக்குன்னு. இன்னும் சொல்ல போனா 20 ஆண்டுகள் வந்து இன்கம் டாக்ஸினுடைய வெப்சைட் பப்ளிக் டொமைன்ல இருக்கு, எடுத்து பார்க்கலாம். செப்டம்பர் 30ங்கிற அந்த கட் ஆஃப் டேட்டுக்குள்ள தன்னுடைய எல்லா வரவு செலவுகளையும் வெளிப்படையாக கொடுக்கிற ஒரே கட்சி வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான்.
ம்.
அப்ப அரசாங்கத்துடைய ஏஜென்சிகளே இன்கம் டாக்ஸா இருக்கட்டும், அல்லது வந்து தேர்தல் ஆணையமா இருக்கட்டும், அல்லது வந்து உச்சநீதிமன்றமா இருக்கட்டும், எல்லாமே ஒரு கிளீன் சிட்டு கொடுக்கிற இந்த கட்சியை வந்து ஒரு அரசியல் விருப்பு வெறுப்புக்காக வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோங்கிற மாதிரி எல்லாரும் பேசுறாங்க. அந்த வரிசையிலையும் காளியம்மாள் இணைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் பார்க்க முடியுமே தவிர, இவர்களை போன்றவர்களெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நேர்மையை சந்தேகித்து அல்லது பாராட்டி சர்டிபிகேட் கொடுக்கறத வந்து நாங்க வந்து ஒரு பெரிய பொருட்டாவே கருதுறது இல்லை.
ம்.
மக்களுக்கு தெரியும், மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய கம்யூனிஸ்டுகளுடைய கரம் வந்து கரைபடியாத கரங்கள், ரொம்ப வெளிப்படையானவை அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான்.
ம்.
ஆகவே இது வழக்கமான வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு தான்.
அப்ப நீங்க நேர்மையா இருப்பது தொடர்பா பேசுனீங்க. இப்ப அவர்கள் பேசும்போதுமே அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ India வினுடைய 5வது பெரிய நிதி கொண்ட கட்சியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் இருக்குது. முதல்ல உண்டியல் குலுக்கி நிறைய மக்கள் போராட்டங்கள் செய்வாங்க, நானே பார்த்திருக்கேன். ஆனா இப்போ எங்க இருக்கிறாங்க அவங்கிற கேள்வி எழுப்புறாங்க. நிதி அதிகமாக வைத்திருக்கக்கூடிய கட்சியாக மார்க்சிஸ்ட் மாறிடுச்சு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்களே.
இல்ல, காளியம்மாளுக்கு வந்து ரொம்ப பகிரங்கமாக நான் ஒரு சவால் விடுக்க தயாரா இருக்கேன். அதாவது இன்றைக்கும் மக்கள் கூடுகிற கடை தெருக்கள்ல கம்யூனிஸ்டுகள் உண்டி இழந்துட்டு போறாங்க. நாம் தமிழர் போன்ற கட்சியோ அல்லது சீமானோ காளியம்மாளோ உண்டி இழந்துட்டு போகட்டும், மக்கள் அதை எப்படி பார்ப்பாங்க? வேறொரு கட்சிகள் வந்து உண்டி இழந்துட்டு மக்கள்கிட்ட நிதி வசூலிக்க போட்டோம், மக்கள் எப்படி பார்ப்பாங்க? கோடிக்கணக்கான பணத்தில் புரள்கிற விலை உயர்ந்த கார்கள்ல பவனி வரக்கூடிய இவர்களெல்லாம் வந்து இன்னைக்கு ஜனங்க கிட்ட போய் உண்டியிலேந்தி வசூலிக்கக்கூடிய நடைமுறைகளை விட்டுட்டாங்க. பெரிய அளவுக்கு பேரம் பேசுறது, கார்பரேட் கம்பெனி நிதி வாங்குறதுங்கிற இடத்துக்கு பெரும்பாலான அரசியல் கட்சிகள் போயிருக்கு. கம்யூனிஸ்டுகளை பத்தி பேசும்போது என்ன சொன்னாங்க? தகரம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே உண்டியல் கண்டுபிடிச்சவங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு கட்சி இன்றைக்கும் தனக்கு தேவையான நிதியில் பெரும்பகுதியை சாதாரண மக்களிடம் வசூலிக்க வேண்டும் என்கிற விதியை உருவாக்கி வைத்திருக்கிறது அப்படின்னு சொன்னா அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான். ஏன் அப்படி சொல்றோம்? கார்பரேட்டுகளும் நிதி வசூலிப்பதில்லை, வாங்குவதில்லை என்கிற முடிவை எடுத்துட்டோம். இப்ப கட்சி செயல்படுவதற்கு தேவையான நிதி வேணும். எங்கிருந்து திரட்டுறது? சாதாரண உழைப்பாளி மக்கள்கிட்ட அவர்கள் வசிக்கிற இடங்கள்ல, அவர்கள் வேலை பார்க்கிற இடங்கள்ல உண்டியலேந்தி அவர்கள் தருகிற 5, 10 என்கிற வியர்மை வனத்தோடு இருக்கிற பணத்தை வாங்குறது பெருமிதமாக கருதக்கூடிய கட்சி மார்க்சிஸ்ட் கட்சி. ஆகவே வந்து இதெல்லாம் வந்து வழக்கமாக சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு தான், பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு தான். இது போன்ற குற்றச்சாட்டுகளுக்கு எந்த விதமான அடிப்படையும் இல்லை, இதுல எந்த உண்மையும் இல்லை.
ம்.
அடுத்து இன்னொன்னு சொல்றாங்க, சொத்து மதிப்புல வந்து பெரிய இடத்துல 5வது இடத்துல இருக்காங்கன்னு.
ம்.
உண்மைதான். அதாவது வந்து கட்சிக்கு வந்து நிறைய டொனேட் பண்றாங்க, நிலங்கள் கொடுக்குறாங்க, வீடுகள் கொடுக்குறாங்க. இன்றைக்கும் கட்சியினுடைய தலைவர்களுக்கு ஏதாவது விருது கிடைச்சா அல்லது வந்து பொற்கிளி கிடைச்சா அதை கட்சிக்கு தான் கொடுக்குறாங்க.
ம்.
கட்சியினுடைய சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தாங்கள் வாங்குகிற அனைத்து ஊதியங்களையும் கட்சிக்கு தான் கொடுக்குறாங்க. இன்னும் சொல்ல போனா கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்து மறைந்தவர் தோழர் சுர்ஜித், அவருடைய வீடை வித்ததுல கிடைச்ச அந்த பணத்திலிருந்து 10 லட்சம் ரூபாய் கட்சி கொடுத்தாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தகைசால் தமிழர் விருதை கிடைச்சு தோழர் சங்கரையாவுக்கு அரசு 10 லட்சம் கொடுக்குது. பொதுவாக வந்து இது போன்ற நிதிகள் வந்தா கட்சிக்கு கொடுப்பாங்க. அன்னைக்கு கோவிட் பெரிய அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசாங்கத்துடைய கோவிட் நிவாரண நடவடிக்கைக்கு தோழர் சங்கரையா கொடுத்தாரு. இன்னும் கூட காளியம்மாளுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புறேன், விடுதலை போராட்டத்தில் மிகப்பெரிய அளவுக்கு பங்கேற்ற கட்சிகள்ல ஒண்ணு கம்யூனிஸ்ட் கட்சி.
ம்.
அந்த கட்சிகளுடைய ஒரு உறுப்பினர் கூட இன்றைக்கு வரைக்கும் அரசாங்கம் கொடுக்கிற தாமரை பட்டயத்தையோ அல்லது வந்து விடுதலைக்காக போராடிய தியாகிகள் பென்ஷனோ வாங்குறது இல்லைங்கிற கொள்கை முடிவு எடுத்திருக்கிறோம். இப்ப இதையெல்லாம் விட்டுட்டு நீங்க வந்து மக்கள் கொடுக்கிற அந்த பணம், மக்கள்கிட்ட இருந்து வாங்குற அந்த நிதி, இது போன்ற நன்கொடைகள் வரக்கூடிய எல்லாமே கட்சிக்கிட்ட இருக்கு.
ம்.
இது கட்சிக்கு கட்டடங்களாக அல்லது அறக்கட்டளைகளாக சேர்ந்திருக்கே தவிர எப்படி வந்திருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
சொத்து இருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்க சொல்றீங்களே தவிர எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்.
எல்லா மாவட்டங்களிலும் அலுவலகம் வைத்திருக்கிற, இன்னும் சொல்ல போனால் எல்லா சிற்றூர்களிலும் அலுவலகம் வைத்திருக்கிற கட்சியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு. இந்த அலுவலகங்களுடைய சொத்து மதிப்பெல்லாம் சேர்த்து பார்த்தாதான் அது வருதே தவிர மற்ற கட்சிகள் இருக்கிற மாதிரி ஒரு தலைவர்கிட்ட அல்லது ஒரு அமைச்சர்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய சொத்து இருக்குல்ல, அது மாதிரி இங்க எந்த தனிநபர்கிட்டும் கிடையாது. அவை ரெண்டையும் பொதுமைப்படுத்தி பாக்குறதுங்கிறது ஒரு பொதுவான ஒரு குற்றச்சாட்டு.
ம்.
அதுல எந்த நியாயமும் இல்லை, மக்களை குழப்புகிற ஏற்பாடு.
ம். ம். பொதுவா கம்யூனிஸ்டுகள் மேல விமர்சனம் வைக்கும்போது, கம்யூனிஸ்டுகள் அப்போல்லாம் ரொம்ப நல்லா இருந்தாங்க, அப்போல்லாம் ரொம்ப எளிமையா இருந்தாங்க, ரொம்ப நேர்மையா மக்கள்கிட்ட அணுகுனாங்க மக்களை. ஆனா இப்ப இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் கம்யூனிஸ்ட் கட்சிகள் மாதிரி இல்லை அப்படின்னு பொதுப்படையான விமர்சனம் என்பது இருக்குதுல்ல பொது வெளியில. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க தோழர்?
இல்ல அப்படின்னா வந்து யார் அப்படி ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்றாங்க, என்ன வந்து வித்தியாசமா இருக்கு நீங்க பாத்தீங்கிறத வெளிப்படையா நீங்க சொல்லணும். இன்றைக்கும் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அண்மையில ஒரு நிகழ்ச்சி நடந்தது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் பாலபாரதி ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு பஸ்ல ஏறி போறாங்க. ராத்திரி 1 மணி கண்டக்டர்கிட்ட வந்து நான் எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ பாஸ் இருக்குன்னு சொல்றாங்க. கண்டக்டர் என்ன சொல்றாரு, காமெடி பண்ணாதீங்க, டிக்கெட் வாங்குங்க, இல்லை நீங்க இறங்கி போங்கன்னு சொல்றாரு. இன்றைக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்படிதான் இருக்கிறாங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அப்படிதான் இருக்கிறாங்க. அரசினுடைய அந்த கொடுக்கிற குவார்டர்ஸ்ல தான் தங்குறாங்க. அந்த கொடுக்கிற பணத்தை வந்து கட்சிக்கு கொடுத்துட்டு கட்சி கொடுக்கிற அலவன்ஸ்ல தான் வந்து அவங்க இருக்கிறாங்க. மேலே இருந்து கீழே இருக்கக்கூடிய தலைவர்கள் வரைக்கும் ஒரு எளிமையான வாழ்க்கையை தான் வாழ்றாங்க. இன்னும் சொல்ல போனா கட்சியினுடைய அகில இந்திய தலைவர்கள் மாநிலங்களுக்கு வருகிற போதோ, மாநில தலைவர்கள் மாவட்டங்களுக்கு போகிற போதோ கட்சி அலுவலகங்கள்லாம் தங்குறாங்க. எங்க சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், எங்கேயாவது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்கள் வந்து கட்சி உறுப்பினர்கள் வீட்டுல தங்குறாங்கன்னு மிகப்பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ல தான் எனக்கு ரூம் போட சொன்னாருன்னு ஒரு சோசியல் மீடியால சர்ச்சை வந்தது இல்ல.
ம்.
நிதி கொண்டு வரல, ஷால் மட்டும் கொண்டு வந்து யாரும் தூக்கி எறிஞ்ச காட்சி வந்து இன்னைக்கு சமூக ஊடகத்துல பார்த்தோம்ல. இது மாதிரி தன்னுடைய முதுகுல அழுக்க வச்சு கொண்டிருக்கிற இந்த கட்சிகளெல்லாம் வந்து கம்யூனிஸ்டுகள் தடம் மாறிட்டாங்க, இன்னைக்கு எளிமையை வந்து தூக்கி போட்டாங்கன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப வேடிக்கையா இருக்கு. சூரியனை பார்த்து ஏதோ ஒண்ணு அப்படின்னு சொல்ற அந்த பழமொழிதான் ஞாபகம் வருதே தவிர கம்யூனிஸ்டுகள் குறித்து அவருடைய நேர்மை குறித்து அவருடைய அந்த தியாகம் குறித்தெல்லாம் வந்து இவங்க எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாங்கிறதான் ரொம்ப பரிதாபமா இருக்கு அவங்கள பாக்குறது.
நீங்க சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்ட கட்சி கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொன்னீங்க. அவர்கள் இதே காணொலியில காளியம்மாள் சொல்லியிருக்காங்க, கம்யூனிஸ்ட் கட்சி வெளிநாட்டுல இருந்து வந்த கட்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீனாவிற்கு ஆதரவான கட்சி அப்படின்னு ஏற்கனவே உங்கள் மீது விமர்சனம் என்பது வைக்கப்படுது. அது ஒரு பொலிட்டிக்கல் விமர்சனமாக தான் இருக்குது. அப்போ இந்த வெளிநாட்டுல இருந்து வந்த ஒரு கட்சி அப்படின்னு கம்யூனிஸ்டுகளை பிராண்ட் பண்றதா நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது வந்து அந்த அதாவது அவங்களுடைய அறியாமையினுடைய உச்சம் அப்படிதான் நினைக்கிறேன். இப்ப இன்னைக்கு வந்து உலக வரைபடத்துல எடுத்து பாத்தீங்கன்னா இருக்கிற நாடுகள்ல மொத்த நாடுகள்ல கம்யூனிஸ்ட் இயக்கம் இல்லாத நாடுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒற்றை இலக்கத்துல நீங்க வந்து எண்ணி முடிச்சிடலாம். அமெரிக்காவில் துவங்கி சாதாரணமா சுற்று ரொம்ப சின்ன அளவுல இருக்கக்கூடிய நாடுகள் வரைக்கும் இன்னைக்கு கம்யூனிஸ்டுகள் வந்து நூற்றுக்கணக்கான நாடுகள்ல இருக்கிறாங்க. அது ஒரு மானுடத்திற்கான தத்துவம். இன்னும் கூட சொல்லலாம், மார்க்ஸ் வந்து ஜெர்மனியில பிறந்தாரு. அவரோடு இணைந்து இந்த தத்துவத்தை உருவாக்கியதில் மிக முக்கியமான பாத்திரம் வகித்த ஏங்கல்ஸ் வந்து இங்கிலாந்தில் பிறந்தாரு. அப்படின்னா இந்த ரெண்டு நாடுகளை தவிர எல்லா நாடுகளிலும் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து வெளிநாட்டிலிருந்து வந்த கட்சி அப்படின்னு சொல்லிட முடியுமா? இந்தியாவிலேயே இன்றைக்கு வந்து நாம் அறியுகிற எல்லா ஆன்மீக தலைவர்களும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பொது உடைமை சித்தாந்தத்தை போற்றி இருக்கிறாங்க. நீ அண்ணல் மகாத்மாவில் துவங்கி விவேகானந்தரிலிருந்து அரவிந்தரிலிருந்து எல்லாரும் இந்த பொது உடைமை சிந்தனையை போற்றி பாராட்டி இருக்கிறார்கள், வரவேற்றிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் சமதர்ம சிந்தனை என்பது தமிழகத்திற்கு இந்திய மண்ணிற்கு சொந்தமான ஒரு தத்துவம். மார்க்ஸ் ஒரு விஞ்ஞானபூர்வமா அதை நிரூபித்தார். அதை வந்து அந்த விஞ்ஞான கோட்பாட்டை உள்வாங்கி இந்திய சூழலுக்கேற்ப தகவமைத்துக் கொண்டிருக்கிற ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியாகத்தான் இந்தியாவில் கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க. உலகம் முழுக்க அப்படித்தான் இருக்கிறாங்க. இப்ப இந்த வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிற கட்சி அப்படின்னு சொல்றதே ஒரு அபத்தமான வாதம். இப்ப வந்து நீங்க ஒரு சர்வதேச பார்வை வேண்டாமா? இன்னைக்கு ஒரு சர்வதேச பார்வையோடு விஞ்ஞான கண்ணோட்டத்தோடு இந்திய சமூகத்திற்கு தேவையான சில அரசியல் கோட்பாடுகள் உள்ளிழுக்கி இயங்கக்கூடிய ஒரு கட்சியை வந்து பத்தாம் வகுப்புல போற போக்குல நீங்க வெளிநாட்டு கட்சி இறக்குமதி செய்யப்பட்ட கட்சிங்கிறதெல்லாம் என்ன சொல்றது, அரசியல் அறியாமையினுடைய வெளிப்பாடுதான். இன்னும் சொல்ல போனா நீங்க வந்து சேகுவாராவை ஏன் வந்து இவருடைய தலைவர் பேசுறாரு, ஏன் வந்து நாம் தமிழருடைய சில கூட்டங்கள்ல சில மேடைகள்ல மார்க்சினுடைய படம் ஏன் ஈடுபட்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்னா வெளிநாட்டு தத்துவம் சொன்னா நீங்க விட்டுறலாம்ல. இன்னைக்கு மார்க்ஸை புறக்கணிக்க முடியாது அப்படிங்கிறது உலக முதலாளிகளே இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மார்க்சியம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மறுமலர்ச்சிக்கு எந்த அளவிற்கு தேவைப்படுகிறது அப்படிங்கிற விவாதம் மேலெழுந்து வரக்கூடிய இந்த பின்னணியில வந்து இந்த தத்துவம் வந்து ஒரு அந்நிய தத்துவம், வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிற கட்சி அப்படிங்கிறதெல்லாம் வந்து சிறுபிள்ளைத்தனமானது, ஒரு குழந்தைத்தனமான ஒரு வாதம் அப்படிதான் பாக்குறேன் நான்.
கிட்டத்தட்ட அவருடைய எல்லா கருத்துக்களுக்கும் பதில் தெரிவிச்சிருக்கீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்திற்கும் மிக்க நன்றி தோழர்.
நன்றி.